இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து தன் மகள் வீட்டுக்கு வந்து கதவை பூட்டி கொண்டு ரூமுக்குள்ளேயே இருப்பதை பார்த்து பதறி போன ஸ்ருதியின் அம்மா நேராக ரவியின் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுகிறார். என் பொண்ணை என்ன செஞ்ச நீங்க என கேட்க விஜயாவும் அண்ணாமலையும் என்ன ஆச்சு என தெரியாமல் முழிக்கிறார்கள். பிறகுதான் முத்துவும் மீனாவும் என்ன பிரச்சனைன்றதை கூறுறாங்க. நீத்துவின் செயலால் தான் ஸ்ருதி கோபித்து கொண்டு அங்கு சென்று விட்டதாகவும் சொல்கிறார்கள். இதை கேட்ட ஸ்ருதியின் அம்மா எனக்கு அவளால் பிரச்சனை வரும் என்று முன்னாடியே தெரியும் என சொல்வதோடு ரவியையும் வந்து திட்டுகிறார். பிறகு ஸ்ருதியை வந்து சமாதானப்படுத்த ரவியும் மீனாவும் அவரது வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்போது விஜயாவிடம் பேசும் மனோஜ், அம்மா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் பிரச்சனை பெருசாச்சுன்னா அவங்களும் டைவர்ஸ் பண்ணிடுவாங்க, பேசாம நம்மளுடைய வக்கீலையே அவங்களுக்கு சேர்த்து பார்க்க சொல்லிடலாமா என கேட்கிறார். இதை கேட்டு அங்கிருந்த அண்ணாமலை, முத்து ஆகியோர் கடுப்பாகிறார்கள். உனக்கு அறிவே இல்லையா என அண்ணாமலை திட்டுகிறார். பல நேரத்துல நீ உங்க அம்மா மாதிரியே பேசுறா என கூறுகிறார் அண்ணாமலை. உடனே அருகில இருந்த முத்து, இவன் புத்தியே இதுதானப்பா, அவன் வாழ்க்கை சரியில்லைன்னா எல்லார் வாழ்க்கையும் அப்படி ஆகணும்னு நினைப்பான் என திட்டுகிறார். இதையடுத்து ஸ்ருதியின் அம்மா வீட்டுக்கு ரவியும் மீனாவும் செல்கிறார்கள். அங்கு அம்மா மற்றும் ரவியை அழைத்து கதவை திறக்க மறுக்கும் ஸ்ருதி மீனாவின் குரலை கேட்டதும் கதவை திறந்து அவரை மட்டும் உள்ளே அழைத்து பேசுகிறார். அப்போது ரவி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு மீனா சொல்ல, அதற்கு ஸ்ருதி அவன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல முடியாத மீனா, இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளியே அவன்தான் என சொல்கிறார் ஸ்ருதி. இன்னொருத்தி ரவியை லவ் பண்றேன்னு சொல்றதை என்னால் ஏத்துக்க முடியலை என சொல்கிறார் ஸ்ருதி. நீத்துவிடம் பேசும்போது ரவியை நான் விரும்புகிறேன், ஆனால் ரவி என்ன விரும்பணும்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்றா என மீனா சொல்ல, இதை கேட்டு நீங்க சும்மாவா இருந்தீங்க, அங்கேயே அவளை அரைஞ்சிருக்க வேண்டியது தானே என கேட்கிறார் ஸ்ருதி. இதையடுத்து சில கண்டிஷன் போடுகிறார் ஸ்ருதி. ரவி அங்கே வேலை பார்க்கிறதால தான் இந்த பிரச்சனையே வருகிறது, இனி ரவி அங்கே வேலை செய்யக்கூடாது, அது மட்டுமின்றி அந்த நீத்து என்கிட்ட வந்து ரவியை நான் இனி லவ் பண்ண மாட்டேன், இனி தொந்தரவு செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணணும், இது வரைக்கும் அவ பண்ணினதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சோசியல் மீடியாவில் நான் ரவியை லவ் பண்ண மாட்டேன்னு வீடியோ போடணும் என்று சொல்கிறார். இதற்கெல்லாம் நீத்து சம்மதிப்பாரா என்பதை இனி பொறுத்திருந்து பார்க்கலாம்.